என்னை உண்மையுள்ளவன் நம்பி இந்த ஊழியத்தை நீர் கொடுத்தீர். கவனமாய் நான் நிறைவேற்றணுமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே தெரியப்படுத்துகிறேன். பதினைந்தாம் சங்கீதம் நாலாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டுதல் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்ற வார்த்தையை நாம் அறிந்திருக்கிறோம். பொய் சொல்லுவதற்கு தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் ஒரு மனுபுத்திரரும் அல்ல. நான் உங்களுக்கு ஒரு மீட்பரை அனுப்புவேன் என்று வாக்கு கொடுத்தவர் அதை நிறைவேற்றினார். மீட்பராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவாய் அவமானத்தையும் நிந்தைகளையும் பாடுகளையும் மனிதகுலத்தின் பாவத்தின் அகோரத்தையும் சுமக்கும்படி மரணம் மட்டும் தன்னை சிலுவையில் தாழ்த்த வேண்டும் என்று அறிந்தவராய் அவர் பிதாவின் வாக்கை நிறைவேற்றி முடித்தார். அதே போல நாமும் நம்முடைய வாக்கில் உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். புதிய ஏற்பாட்டின் கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் அதிக பாக்கியவான்களாய் நாம் காணப்படுகிறோம். தேவனுக்கும் மனிதர்களுக்கும் உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் ஆணையிடுகிறவர்கள் அல்ல, ஆனால் ஒரு காரியத்தை குறித்து ஆம் என்றால் ஆம் என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் காணப்பட வேண்டும். சிலர் தெய்வ சமூகத்திலே பொருத்தனை செய்து பின்பு தங்கள் பங்கை நிறைவேற்றாமல் காணப்படுகிறார்கள். இன்னும் சிலர் இந்த காரியத்தை நான் செய்து தருவேன் என்று ஒருவருக்கு வாக்கு கொடுத்த பின் அதனால் தனக்கு பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டு விட போகிறது அல்லது சில இடையூறுகள் வர சாத்தியம் உண்டு என்று அறிந்து அறிந்த அந்த நேரத்திலே தங்கள் வாழ்க்கை நிறைவேற்றாது போய்விடுகிறார்கள். கொடுப்பேன் என்று சொல்லியும் கொடாமல் இருக்கிற வஞ்சகன் மழையில்லாத மேகங்களுக்கும் காற்றுக்கும் சரி என்று சொல்லி நீதிமொழிகளை நாம் வாசிக்கிறோம். நாம் குறுகிய கால லாபத்திற்காக நம்முடைய ஒப்பந்தங்களிலிருந்து பின்வாங்கக்கூடாது. உத்தம மார்க்கத்தார் பாவத்திற்கு ஒருபோதும் உடன்பட மாட்டார்கள். நாம் ஒவ்வொருவரும் ஞானமுள்ளவர்களாய் நடந்து ஒப்பந்தங்களுக்கு வாக்கு கொடுப்பதற்கு முன்பதாக அதை குறித்து சிந்திப்பது, அந்த காரியத்துக்காய் தேவ சமூகத்தில் ஜெபிப்பது, வேத வாக்கியங்களோடு ஆராய்ந்து பார்ப்பது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் செய்கிற நம்முடைய சொல்லிலும் செயலிலும் சகலவற்றிலும் கர்த்தர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது உண்மையை எதிர்பார்க்கிறார். சகலவற்றிலும் உண்மையுள்ளவர்களாய் காணப்பட்டு அவருடைய சித்தம் செய்யும்படியாக நாம் தெய்வ சமூகத்திலே நாம் அர்ப்பணிக்கலாம். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறார் என்ற வார்த்தையின்படி நாம் சொல்லுகிற வார்த்தையை உண்மையாய் அதை நிறைவேற்றும்படியாக தெய்வ சமூகத்தில் நாம் அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் என்றென்று வாக்கு மாறாதவராக இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதுபோல நாங்களும் உமக்கும் ஆண்டவரே மற்றுள்ள மனிதர்களுக்கும் நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் காணப்பட தகப்பனே நீர் எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய வார்த்தைகளை ஆராய்கிறவர்களாய் அதன்படி செய்கிறவர்களாய் அப்பா நீர் எங்களுக்கு காண்பித்த அந்த பாதையில கடை அப்பா நாங்கள் நடந்து உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
வைராக்கியமாய் நான் வாழ்ந்திடவே, இன்னும் வைராக்கியமாய் நான் வாழ்ந்திடவே. மாம்சங்கள் சாகணுமே, என் சுயம் சாகணுமே, ஊழியம் செய்யணுமே, சாட்சியாய் வாழணுமே. மாம்சங்கள் சாகணுமே, என் சுயம் சாகணுமே, ஊழியம் செய்யணுமே, சாட்சியாய் வாழணுமே. என்னை உண்மையுள்ளவனு நம்பி இந்த ஊழியத்தை நீர் கொடுத்தீர், கவனமாய் நான் நிறைவேற்றணுமே.